நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நிர்மலா தேவி வழக்கும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை பற்றியும் நீங்கள் ஊடகத்தில் விரிவாக பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த வழக்கு தொடர்பாக நான் பின்னாடி விரிவாக பேசுகிறேங்க. ஆனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வியை கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடா நிர்மலா தேவி என்கின்றவங்க பொறுத்த வரைக்கும் வெறும் அம்பு தானே, அந்த அம்புக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. அந்த அம்பு பார்த்தீங்கன்னா சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குது, உயிரை பறித்திருக்கிறது, ஓகே, அந்த அம்புக்கு தண்டனை கொடுத்தது தப்பு கிடையாது. ஆனால் அந்த அம்பை எய்தினவன் யாரு? ஏன்னா சமூகத்தில் குற்றம் செய்வதை விட குற்றம் செய்ய தூண்டுறான் பாருங்க, அவன்தான் முதல் குற்றவாளி என்று இந்திய தண்டனை சட்டம் சொல்லுது. அப்படின்னா நிர்மலா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறும் அம்பு தான். அப்ப எய்தவனுக்கல்லவா தண்டனை கொடுத்துருக்க வேணும், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணுமா இல்லையா? ஒரு சமூகத்தில் ஒரு விஷ செடி இருக்குன்னா அந்த விஷ செடியினுடைய கிளைகளை அகற்றினா போதுமா? வேருடன் அகற்றினாதானே அங்க தீமை நடக்காது. அதனால நிர்மலா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல, அது அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் பொது வெளியிலும் மீடியாக்கள் அவங்க ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா யாருக்காக செய்தாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டறிந்து அடியோடு அகற்றி இருக்கணுமா இல்லையா? ஏன்னா வீரப்பனை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டினான், ஓகே தான். ஆனா யாருக்காக வெட்டினா? அவனை கொன்னுட்டா போதும், இனி யாரும் சந்தன மரம் வெட்ட மாட்டாங்க என்று சொல்லிட்டு வீரப்பனை மட்டுமே சுட்டு கொண்டதுனால வீரப்பன் யாருக்காக வெட்டினானோ அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தப்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் சமூகத்தில் அந்த மாதிரியான தீய செயல்கள் மறைமுகமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. வீரப்பனை பொறுத்த வரைக்கும் பிரபல்யமாயிட்டான் பல்வேறுபட்ட குற்ற வழக்கு காரணமாக. ஆனால் இன்னைக்கு சந்தன மரம் மட்டுமே வெட்டுகின்றவங்க இருக்கிறாங்க. அதனால் அந்த வழக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து மக்களுடைய கவனத்துக்கு வரல. மரங்கள் அழிக்கப்படுகிறது, சட்டவிரோதமாக வெட்டப்படுறாங்க. எத்தனையோ செய்திகளில் அவ்வப்போது நம்ம காதுகளில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஒரு தீமையை சமூகத்திலிருந்து அறுக்க வேண்டும் என்றால் எவன் செய்ய தூண்டுகின்றானோ அவனுக்கு தான் தண்டனை வழங்கணும். அதே மாதிரி தான் நிர்மலா தேவியுடைய வழக்கிலும் நிர்மலா தேவி அவர்களுக்கு தண்டனை வழங்கினது கண்டிப்பாக இனிமே பெண்களை தவறான பாதைக்கு யார் அழைத்தாலும் உங்களுக்கு இதுதான் கிடைக்கும் என்ற ஒரு தக்க பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்தியிருக்காங்க. ஆனால் எப்பா பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுகபோகத்துக்கு அழைக்கக்கூடாதுப்பா. ஏன்னா பாருயா, அந்த பொம்பளை வச்சு பெண்களை அழைத்து சுகபோகமாக இருந்தான், அவனுக்கு எப்பேற்பட்ட தண்டனை கிடைச்சது பற்றியா, எப்பா எப்பா வேணாம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு பெண்களை தன்னுடைய சுகபோகத்துக்காக பயன்படுத்துவங்களுக்கு சரியான தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இனி சமூகத்தில் அந்த குற்றமானது குறைந்திருக்கும். ஆனால் நிர்மலா தேவிக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டது ஒரு அநீதி என்று தான் எல்லாரும் பேசுகிறாங்க. யாரையோ காப்பாற்றி யாருக்கோ தண்டனை வழங்கின மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனா நிர்மலா தேவி அம்பு என்றால் மெயின் யாரு? அது தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அவர்கள் என்ன சொல்றாரு அதை நீங்க கேட்டுவாங்க.
இருந்தது. அந்த நக்கீரன் வார இதழை prosecution very clear to produce each and everything before the court regarding the case வந்து ரொம்ப கவனமாக இருந்தோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் சிபிசிஐடி இந்த வழக்கை நடத்தணுங்கிறதுனால தான் இந்த வழக்கில் அதாவது எல்லா விட்னஸும் என்ன சொன்னாங்களோ இல்லைன்னா ஹாஸ்டலான விட்னஸ் கூட அவங்களுக்கு ஃபேவரான விட்னஸ் கூட அப்படியே தான் போட்டிருக்கோம் பாருங்க. அதனால ஒளிவு மறைவு இல்லாமல் செய்யணுன்றக்காக நக்கீரன் வார இதழை கூட நீதிமன்றத்திலே அரசு தரப்பு ஆவணமாக தாக்கல் செய்து குறியீடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்க ஏன்னு கேட்டால் ஆதாரம் இல்லாமல் இருப்பதனால அவங்களும் முன்வைக்கல. இதுல இவங்களுக்கு சம்பந்தம் இல்ல, விவிஐபிக்கு தான் சம்பந்தம் இருக்கு, இல்ல வேறவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு, ஏ டூ ஏ த்ரீக்கு சம்பந்தம் இல்லை என்ற அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்காமல் அவர்களுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களை பொறுத்த மட்டும் சாட்சியம் இல்லை, பிறல் சாட்சியாக போயிருக்கிறார்கள், குறிப்பிட்ட சாட்சியம் இல்லை என்று தான் வாதாடி இருக்கிறார்கள். அதனால அதை நாங்க சொல்லணும். அரசு தரப்பு Sir அவங்க இல்ல சார், நீங்க பிரஸ் வந்து நீங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா பேப்பர் பப்ளிஷிங் பேப்பர் வந்து அதாவது news paper is not material document before the court of law.
நிர்மலா தேவியே சொல்றாங்க sir, governor level governor level. அதே அதே நக்கீரன் அது பிரசுரம் ஆச்சு சார்.
அது ஒரு மெட்டீரியலாக நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஆனால் பல கேசியங்கள் ப- பலவேறுபட்ட ஊகங்கள் வரத்தான் செய்யும் இந்த போன்ற வழக்குகளில். ஆனால் நேர்மையான முறையில் தான் விசாரணை செய்திருக்கிறார்கள். இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கேள்வி கேட்பவர்கள் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வழக்கு நடக்கும்பொழுது அது மாதிரி ஒரு பிரச்சனையை எதிர்த்தரப்பு வாதங்களிலோ இல்லை எதிர்த்தரப்பு கட்சிக்காரர்களோ இல்லை இன்னும் அ, ப- குற்றவாளிகளே கூட நான் நான் இவங்களுக்காக செய்யல அவங்களுக்காக செஞ்சேன்னு சொல்லி அந்த வாதங்களை முன் வச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ சொல்றதுல இப்போ கேட்கறதுலையும் அது மீனிங்லெஸ்ஸாக இருக்கும்.
அரசு வழக்கறிஞர் தெளிவாகவே பேசுகின்றார். அன்றைய காலகட்டத்தில் நிர்மலா தேவி அவர்களை கைது செய்கின்ற போது நக்கீரனில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக செய்தி வந்தது. அந்த செய்தி பன்வாரிலால் புரோஹித் ஆளுநராக இருந்தவருக்கும் நிர்மலா தேவிக்கும் தொடர்பு இருந்தது. ஏன் அப்படி ஒரு செய்தி வந்தது? நிர்மலா தேவி அவர்களே வந்து சொல்கிறாங்க ஆடியோவில், தபர் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு கவர்னர் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் கவர்னர் அவர்கள் பதவியேற்று மூன்று மாத காலமாகுது. மூன்று மாத காலத்துக்குள்ளாகவே தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டி பற்றியும் கவர்னர் தெரிஞ்சு கொண்டு, அந்த யூனிவர்சிட்டியில் யார் யாரெல்லாம் என்னென்ன வேலை பார்க்குறாங்க என்பதெல்லாம் புரிந்து கொண்டு, எந்த ஆள் நமக்கானவற்றை செய்வாங்கன்னு சொல்லிவிட்டு அடையாளம் கண்டுபிடிச்சி மூணு மாசத்துல இந்த வேலையை செய்ய தூண்டிருப்பாரா அப்படின்னுலாம் அந்த காலத்தில் கேள்வியாக எழுந்தது. ஆனால் நக்கீரன் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா கவர்னர் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொன்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தான் இதை செய்ய சொன்னார் என்று ஏதுவோ புலனாய்வு செய்து ஒட்டுமொத்தையும் வெளியே கொண்டு வந்த மாதிரி அனுதினமும் இந்த செய்தியை பேசிக்கிட்டே இருந்தான். ஆனால் இருந்தாலும் அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, இந்த நிர்மலா தேவியுடைய வழக்கில் நக்கீரன் பத்திரிகையினுடைய ஒட்டுமொத்த செய்தியை நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்துங்க, ஆனால் நீதிமன்றமானது பத்திரிகை செய்தியை எடுத்துக்கொள்ளவே இல்லை. இந்த நக்கீரனுடைய பத்திரிகை செய்தியை நீதிமன்றத்தில் எடுத்து போய் கொடுக்கணுமா, இல்லை உண்மையாகத்தான் ஆளுநருக்காக செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி புலனாய்வுத்துறையானது நோண்டி உள்ள துருவி உண்மையான குற்றவாளி கண்டறிஞ்சிருக்கலாமா இல்லையா? இல்லை ஆளுநர் தான் இதை செய்ய சொன்னார் என்றால் ஆளுநரை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தலாமா இல்லையா? ஏன் விட்டுடுச்சு? இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, சிபிசிஐடி ஆனது நிர்மலா தேவிக்கு பின்னாடி இருக்கிறவங்கள ஆராய்ச்சி பண்ணலை, அவங்கள கண்டறியல, அது கூட விட்டுடலாம். ஆனால் நிர்மலா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் நான் யாருக்காக செஞ்சேன், இது நானா செய்யலை, நான் இவருக்காக தான் செஞ்சேன், இவர் என்னை அடித்தாரு, இவர் என்னை ஒச்சாரு, என்னை பதவி விட்டு தூக்கிடுன்னு சொல்லிட்டு மிரட்டினாரு, ஐயோ இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் விளையாடவில்லை என்றால் நான் ஏன் இதை செய்ய போகிறேன், நான் ஒரு க குடும்ப பெண்மணி அல்லவா அப்படின்னு சொல்லிப்புட்டு தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு கூட யாருக்காக செஞ்சேன் என்ற விஷயத்தை நிர்மலா தேவி அவர்கள் சொல்லவே இல்லை. அதாவது நிர்மலா தேவியினுடைய வழக்கானது ஆறு வருடங்களாக நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆறு வருடத்தில் ஒரு இடத்துல கூட வந்து நிர்மலா தேவி அவர்கள் இவங்களுக்காக நான் செஞ்சேன், இவங்களுடைய தூண்டுதல் காரணமாக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நிர்மலா தேவியினுடைய வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும், நிர்மலா தேவி வந்து இந்த அவங்களுக்காக செஞ்சேன் அவங்களுக்காக செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டினாங்கன்னா அவங்கள போய் பிடிச்சிட்டு வருகின்ற போது அவங்களுக்கு ஆதரவாக எந்த சாட்சியும் வரலையாம். அவங்களுக்கு எதிராக வருகின்ற சாட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறல் சாட்சியாக போயிடுச்சான். அதனால தான் பல பேர் தப்பிச்சிட்டாங்க. சாட்சிகள் இருந்தால் தானே தண்டனை வழங்க முடியும். அதே மாதிரி நிர்மலா தேவியுடன் வந்து ஒரு துணை பேராசிரியர் முருகனும் அதே மாதிரி ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டார்கள். இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, துணை பேராசிரியர் இருந்த முருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். ஆனால் மதுரை நீதிமன்றத்தில் கருப்புசாமி என்ற ஆராய்ச்சி மாணவர் தானாக முன்வந்து சரணடைந்தார். குற்றப்பத்திரிகையானது ஆயிரத்தி நூற்றி அறுபது பக்கங்கள் நிர்மலா தேவிக்கு எதிராக கொடுக்கப்பட்டது நீதிமன்றத்தில். அதற்கு பிறகு ஒரு நான்கு மாதம் கழித்து இரநூறு பக்கங்கள் கூடுதலான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்பட்டது. இப்படி எல்லா குற்றப்பத்திரிகைகளும் இந்த கருப்புசாமியும் அதே மாதிரி துணை பேராசிரியர் முருகன் அவர்களும் கூட்டு சதிதான் என்று சொல்வதாக ஒரு செய்தி. ஆனால் அந்த குற்றப்பத்திரிகையும் தாண்டி இந்த முருகனுக்கு எதிராக, கருப்புசாமி அந்த மாணவருக்கு எதிராக சாட்சி சொல்ல யாரும் தயாராகவே இல்லையாம். அதனால் சாட்சி சொல்ல தயாராக இல்லாத காரணத்தில் அவங்க விடுதலை ஆயிட்டாங்க அப்படின்னு வந்து அரசு வழக்கறிஞர் அவர்கள் சொல்றார். நிர்மலா தேவியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூழ்நிலை கைதியோ என்று நான் நினைக்கிறேன். வெளியில சொன்னாங்கன்னா இந்த தண்டனையை விட பெரிய தண்டனை கிடைக்கும் போல இருக்குது நிர்மலா தேவி குடும்பத்தினருக்கு. அதனால தான் எந்த இடத்திலும் சரி, நாம பலியானா கூட பரவாயில்ல, நாம் யாரையாவது காட்டி கொடுத்தோம் என்றால் நாம சோழியோ நம்ம குடும்பத்தினுடைய சோழியோ முடிஞ்சிடும். அதனால் நாமளே சிறைக்கு போகலாம் என்று முடிவெடுத்துட்டாங்க போல் இருக்குது. அதனால் அரசு தரப்பு வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரும் நிர்மலா தேவிக்கு எதிராக பேசுகிறாங்களே கண்டி, நிர்மலா தேவி யாருக்காக செஞ்சாங்களோ அவங்களுக்கு எதிராக யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்க. சாட்சி இல்லாத போது நாங்கள் யாரை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்துறது? அதனால தான் நிர்மலா தேவிக்கு பின்னாடி இருக்கிறவங்களை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை, சிபிசிஐடியும் அப்படியே விட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
எத்தனையோ புலனாய்வு விசாரணைலாம் செய்து எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்குது சிபிசிஐடி. ஆனால் நிர்மலா தேவியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை தவறாக பயன்படுத்த முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த புள்ளிக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வேலைக்கு போகலாம், பாஸ் பண்ணலாம், உங்களுடைய வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும் என்று சொல்லிட்டு ஒரு ஆணுக்காக தான் ஒரு மாணவியை தயார்படுத்துகிறாங்கன்ற அந்த வாக்குமூலமாக நன்றாக தெரிகிறது. ஆனால் அந்த ஆண்கள் யார்? சமூகத்தில் அவங்க இருக்கலாமா? அவங்கள வெளியில் உலாவ விட்டு வைக்கலாமா? அதாவது நிர்மலா தேவியை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கு செஞ்சேன் என்ற விஷயத்தை வெளியே சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கா இல்லையா? இந்த குற்றத்தை செய்துவிட்ட குற்றவாளிகள் இந்த உலகத்தில் நடமாடலாமா? அவங்கள சட்டத்துக்கு முன்பாக நிற்க வச்சு தண்டனை வாங்கி தருவது அரசாங்கத்தினுடைய கடமை இல்லையா? ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு விஷத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னா வேரோடு அழிக்கணும். அதனால் வேரோடு அழிக்காத வரைக்கும் பல நிர்மலா தேவிகள் உருவாக்கப்படுவார்கள். ஒரு பேராசிரியர் கூட நிர்மலா தேவிக்கு தண்டனை கிடைத்த பிறகு பேசுவாங்க தந்தி டிவியில். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிர்மலா தேவி என்கின்றவங்க பொறுத்த வரைக்கும் தண்டனைக்குரியவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிர்மலா தேவிக்கு மட்டும் தண்டனை வாங்கி கொடுத்து விட்டா அந்த கல்லூரியிலையோ அந்த பல்கலைக்கழகத்திலேயோ படிக்கின்ற பெண்களுக்கு அச்சம் நீங்கி விடுமா? ஏன்னா சுகபோகத்தை அனுபவித்தவன் அங்கே சுற்றி சுழன்று கொண்டு தானே இருப்பான். அப்போது வேறொரு வடிவத்தில் வேறொரு ஆள் மூலமாக மீண்டும் அந்த பெண்களை குறிவைக்கலாமா இல்லையா? அப்படின்னா நிர்மலா தேவிக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்களோ அவங்கள கண்டறிந்து தண்டனை கொடுத்தாதான் சரியான விஷயமா இருக்கும். இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நிர்மலா தேவிக்கு தண்டனை கிடைத்த பிறகு கூட பெண்கள் மத்தியிலும் சரி மாணவர்கள் மத்தியிலும் சரி இன்னும் அச்சம் போகலை. அரசாங்கம் தருகின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான், அரசாங்கம் தருகின்ற தைரியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவாங்க. அரசாங்கம் தைரியம் சொல்லலைன்னா, சாட்சி சொல்கிற வரவங்களுக்கு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கலன்னா சாட்சி எப்படி வந்து சாட்சி சொல்லுவான்? அதனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளிகள் யாரோ அவங்கள கண்டறிந்து அவங்களுக்கு எதிராக யார் சாட்சி சொல்கிறாங்களோ அந்த சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுத்து உண்மையான குற்றவாளியை கண்டறிந்து தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இந்த சமூக குற்றமானது ஒட்டுமொத்தமாக சமூகத்திலிருந்து அறுத்தெறியப்படும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஆயிரம் நிர்மலா தேவிகளை இவங்க தொடர்ந்து வெவ்வேறு காலகட்டத்தில் உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே இந்த நிர்மலா தேவி அவருடைய விஷயமானது பேசப்படுகின்ற போது எல்லாம் தமிழகத்தில் இனி நடக்காது என்று எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் நிர்மலா தேவி விஷயமும் கால ஓட்டத்தில் மறந்து போய்விடும். மீண்டும் வேறொரு நிர்மலா தேவியை இவங்கெல்லாம் உருவாக்குவாங்க. அதனால் உண்மையான குற்றவாளிகளை மேல்முறையீட்டின் மூலமாக நீதிமன்றத்தில் நிறுத்துவாங்க என்று எதிர்பார்ப்போம். அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் நிர்மலா தேவி அவர்கள் மேல்முறையீட்டுக்கு போவாங்க. அப்படி மேல்முறையீட்டுக்கு போனாலும் நிர்மலா தேவி அவர்களை விடமாட்டோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். ஏன்னா இது கொடும் குற்றம், சமூகத்தில் இவங்களுக்கு இரக்கமே காட்டக்கூடாது, தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் ஓகே. கூடவே நிர்மலா தேவிக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் எதிராகவும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டுக்கு போவோம்.
மீண்டும் நிர்மலா தேவிக்கு பின்னாடி யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்டறிவோம், அவங்களே நீதிமன்றத்தில் நிறுத்துவோம், யாரையும் விடமாட்டோம் அப்படின்னு வந்து அரசு வழக்கறிஞர் உறுதியளித்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் முருகன் என்ற துணை பேராசிரியரும் ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி அவர்களும் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்ற போது அரசாங்கத்துக்கு மேல்முறை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மேல்முறையீட்டில் அவங்களுக்கு எதிராகவும் வாதாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிர்மலா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் குற்றவாளி என்று ஒத்துக்கொள்கிறாங்களே கண்டி முருகனோ அல்லது கருப்புசாமியோ இவங்க தூண்டுதலின் பேரால் தான் நான் செஞ்சேன் என்று அவங்க வாக்குமூலம் தரவும் இல்லை. இரண்டாவது, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கின்ற போது இவங்க என் பின்னாடி இருந்தாங்க, இவங்களுக்கு தான் தெரியும் இந்த பெண்கள் யாரிடம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்ட்டு அப்படின்னு கூட சொல்லலை. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் மோப்பம் பிடித்த இந்த ரெண்டு பேரையும் சிபிசிஐடி கடைசியில் எப்படி நிரபராதி என்று சொல்லி வெளியாவதற்கு சம்மதிச்சிச்சின்னு தெரியல. ஆயிரம் குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு நிரபராதியை தண்டனைக்கு உள்ளாகக்கூடாது, இதுதான் இந்திய தண்டனை சட்டம் சொல்லுது. அதனால் நிரபராதியாக இருந்தால் போட்டோம். ஆனாலும் நிர்மலா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை தவறாக வழிநடத்தினார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த தவறான வழிநடத்துதல் யாருக்காக என்பதை பற்றி இந்த உலகம் அறிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறது. அப்படி பெண்களை சுகபோகத்துக்கு அழைத்து சுகமாக இருந்த பெரும்புலியுடைய முகத்தை பார்த்தா தான் தெரியும் எந்த யோகிய சிகாமணி இந்த வேலையை பார்த்துருக்கான் என்று. அதனால் அதற்காகவாவது அரசாங்கமானது வெளியே கொண்டு வர வேண்டும் இந்த காமை பிச்சைகளையும் எச்சைகளையும் என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேங்க. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.